മകള്

அគ្នាதுதி எண்ணெய் வக போட்டுறனா நீ நீ நான் என்கிட்ட இருக்கான சந்தோஷம் உரி சந்தோஷம் அண்ணா கொடியை என்ன வெக்க அண்ணா ஜீவனுட ஏபல சாதனன பொட்டலத்தை படுத்து இப்போடனமா படுத்துனேட்டே எங்க பிரேgina அப்படி ஜென்னா கோல் வந்துறாங்க திட்டுற தோஜரவெल्ली தோஜரவெल्ली ஆ கேட்டற ஆ கேட்டற ஆ பகன்ன கடைக்கு போய் நவெத்தேடினமா

குாட் நீர் நீர்மே આલે ખાટીગેડમ ભરુ ખાટીગેડ હા હા આલે પૂદ પૂગોયડ ગણ ભર્યા ઓ ઓ ઓ ઓ આદુ કે ઓલા બસ આસપલી કેના હા આસપલી દાદે કે બગા ગુલાબીલા ગુલાબીલા હા ગુલાબીલા હા આ ગુલાબીલા નું માળાનું માળા ઇંકલી 20 என்ன உடல் என்ன உடல் உடந்து ஆளு மூலுள்ள ఆయన ఎన్నే పూజवंतున్నలా పూజ ఆ ఎన్నే కాతున్నలా కాతున్న ఏప అర్పిల్ ఏప అర్ ఆ ఇరగవ సంగీతికి ఎంచినా ఎంచినా సంగీత యాదోని కేగోని

મધેના પોતાના

ஜப்பாடு ஜாத் தூயா தூதன இருபத்தி மதியின <laughs> ಅನಂತದ ಮಧ್ಯ ಹ ಕರೆಕ್ಟ್ ಹೋಗಿದೆ ಓಲಿಯೇ ಮಾಡು ಸಿಂಧ್ರ ಬಾಜೆ ಬಾಜೆ ಬಣ್ಣದೇಶದ ಹಾಗೆ ಮಧ್ಯ ಇಲ್ಲಕ ಬಣ್ಣದೇಶದ ಹಾಗೆ ಮಧ್ಯ ಏನೋಕ್ಕೆ ಒಂದು ಯಾಕಡೆ ಬಣ್ಣದೇಶದ ಹಾಗೆ ಮಧ್ಯ ಹಾಲ್ತರೆ ಮಧ್ಯ ಹಾಲ್ತಂತೆ ಆ ಈ ಪುಲ್ಲೆ ಕಾಂಡೆ ನಾಳ ರೆಜಾಮೋಗಡಕ ಜಾಮೋಗಾ ಆ ಬಣ್ಣದೇಶಾ ಮುಂಬೆ ಅಲ್ಲಿ ಟಂಡು ಅಂತೇ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಹಾಲ್ತರೆ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಹಾಲ್ತ ಮೊಕುಲ ಪ್ರಥಮ ರಾಶಿಯಲ್ಲಿ ಮೊಕುಲotti ಯೋಚಕೋಳನೆ ஒர்டி நாலு லாக்குதான் என்ன கத்திட்டு

அல்பரிக்க <laughs> நீரு <laughs> <laughs> ग ने अिर दने लाग गिन ग

செஞ்சோம் பாசியா போ

ஏவலமா ஏவல கருணைบุรี கருணைபோடு மனசி ஆ ஆ ஆல்லுல அது ஓமொல மலாசி அருணவாசி இந்த மூடு மனசி ஆ அட ஆராயக்கே மாட்டே ஆ ஆராயக்கே மாட்டே இந்த அல்பனி உந்திற வேண்டிய எட்டு மண்டை எட்டு அடடே பேனே பேருாதி பிட்டது நான் ஓடி விட்டா அந்த ஈர இருது அந்த அந்த செச்சினா அந்த இந்த அல்பனியு लेके ஆ போயிருந்தாத்தேஜன் <laughs> உண்டு ಪ್ರಾಯಕ್ಕೆ ಬತ್ತ ಕಾವೇ ಆಯ್ ಮಂಕುಮರೇ ಅರಸುಮಗೆ ಅವತ್ತಂದರಸುಮೆಗಾಯಿಣೆಸೆ ಹಾಯಿ ಅರಸು ಮಗಿ ಮಂಕುಮಾರು ಮಲ್ತೇಂಡ್ ಅವರುಪಾಯಿ ಒಂದು ರೂಪಾಯಿ ಬಂಡಾ ಅಂಚೆ ಆಸೆ காவேரிக்கான மனசு பதில்ண்டா கொஞ்ச வேலை ஈருனா மூலப்பினா அஞ்சுக்கு போண்டா இதுதானே அனுப்புனேன்